வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் நான்கு நபர்கள் தொடுத்த வழக்கும் உயர்நீதிமன்றத்தில் நானூறு நபர்கள் பெற்ற தீர்ப்பும் நோக்கம் என்ன, தாக்கம் என்ன என்பதை இந்த காணொலியில் விரிவாக காண்போம். ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு டெட் தேர்வில் தேர்ச்சி தேவை என்று ஆர் சக்திவேல் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் என் கவிதா ராமேஸ்வர் மூலமாக தொடுக்கப்பட்ட ஐந்து ரிட் பெட்டிஷன் மற்றும் வழக்கறிஞர் சங்கர் சுப்பு, வழக்கறிஞர் முனுசாமி ஆகியோரால் தொடுக்கப்பட்ட நான்கு வழக்குகள், மொத்தமாக ஒன்பது ரிட் மனுக்களில் சேர்த்து சுமார் நானூற்றி பத்து நபர்கள் தொடுத்த வழக்கில் அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் திரு சிலம்பண்ணன் அவர்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பாக திரு நீலகண்டன் வழக்கறிஞர் அவர்களும் எதிர்வாதம் செய்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் வழக்கு தொடுத்த அனைவருக்கும் விரைவாக காலதாமதமின்றி பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். இவ்வாறு வழக்கு தொடுத்த நானூற்றி பத்து நபர்களுக்கு மட்டும் பணி வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் நான்கு நபர்கள் மேல்முறையீடு வழக்கு செய்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நான்கு நபர்கள் நானூறு நபர்களுடைய பணி நியமனத்தை தடுக்க முடியுமா, நிறுத்த முடியுமா அல்லது கெடுக்க முடியுமா? யார் அந்த நான்கு நபர்கள்? ஏன் இந்த வழக்கை தொடுத்துள்ளனர்? எதற்காக இந்த வழக்கை தொடுத்துள்ளனர்? உண்மையிலேயே இந்த நானூறு நபர்களை எதிர்க்க காரணம் என்ன? அவருடைய நோக்கம் என்ன? இந்த வழக்கால் ஏற்படும் தாக்கம் என்ன என்பதை பற்றி காண்போம். அதற்கு முன் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நானூற்றி பத்து நபர்களுக்கு வழங்கிய தீர்ப்பில் உள்ள ரிட் மனுக்களின் விவரங்களை அறிந்து கொள்வது அவசியமாகிறது. இந்த தீர்ப்பில் மொத்தமாக ஒன்பது ரிட் மனுக்கள் உள்ளன. இதில் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள ரிட் மனுக்கள் மொத்தமாக முந்நூற்றி தொண்ணூத்தாறு நபர்களால் வழக்கறிஞர் என் கவிதா ராமேஸ்வரால் தொடுக்கப்பட்ட வழக்குகள் ஆகும். ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள மொத்தமாக நான்கு ரிட் பெட்டிஷன்கள் பதினான்கு நபர்கள் தொடுத்த வழக்கானது வழக்கறிஞர் சங்கரசுப்பு மற்றும் வழக்கறிஞர் முனுசாமி ஆகியோரால் தொடுக்கப்பட்ட வழக்குகள் ஆகும். இதில் முதலில் உள்ள ரிட் பெட்டிஷன் நம்பர் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு நூற்றி அறுபது நபர்கள் உச்சநீதிமன்றம் சென்றவர்கள் என்றும், மீதமுள்ள ரெண்டு முதல் ஒன்பது வரை உள்ள ரிட் பெட்டிஷன்கள் இரநூத்தி ஐம்பது நபர்கள் உச்சநீதிமன்றம் செல்லாதவர்கள், அதாவது அரசாணை எண் எழுபத்தி ஒன்று வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்லாதவர்கள் என்ற தீர்ப்பில் ரிட் பெட்டிஷன் நம்பர் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு முதலில் உள்ள ரிட் பெட்டிஷன் மட்டுமே அரசாணை எண் எழுபத்தி ஒன்றுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சென்றவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தில் நானூறு நபர்கள் பெற்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நான்கு நபர்கள் யார் என்றால், ஒன்று எல் தமிழ்ச்செல்வி சென்னையை சார்ந்தவர். ரெண்டு கே முனுசாமி ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். மூணு எஸ் சம்பத்குமார் சேலத்தை சார்ந்தவர். பி ராஜா திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர். இந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் ஆனது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி முப்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட இறுதி பொது தீர்ப்பு மற்றும் ஆணைக்கு எதிராக தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த நான்கு நபர்கள் மொத்தமாக உள்ள ஒன்பது ரிட் பெட்டிஷனில் முதலில் உள்ள இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு நூற்றி அறுபது நபர்கள் உச்சநீதிமன்றம் சென்றவர்களுடைய ரிட் பெட்டிஷனை எதிர்க்கவில்லை. மீதம் உள்ள ரெண்டு முதல் ஒன்பது உள்ள ரிட் பெட்டிஷன்களை எதிர்த்துள்ளனர். ஏனென்றால் முதலில் உள்ள ரிட் பெட்டிஷன் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு நூற்றி அறுபது நபர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் அரசாணை எண் எழுபத்தொன்று வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர்கள். இந்த நான்கு நபர்களும் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறில் அரசாணை எண் எழுபத்தி ஒன்றுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நபர்கள். இந்த நான்கு நபர்கள் அரசாணை எண் எழுபத்தி ஒன்று வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு எண்ணையும் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த எஸ்எல்பி நம்பர் ஆகியவற்றை ஆதாரத்துடன் எடுத்துரைத்து வழக்கு தொடுத்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நான்கு நபர்கள் முதல் ரிட் பெட்டிஷன் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு ரிட் மனுவை எதிர்க்கவில்லை என்றாலும் அந்த ரிட் மனுவின் மீது பல்வேறு வினாக்களை எழுப்பியுள்ளனர் சுப்ரீம் கோர்ட்டில் கொஸ்டின் ஆஃப் லாவில். அதாவது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட குற்றம் சாட்டப்பட்ட தீர்ப்பில் இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன், அதாவது இந்த உச்சநீதிமன்றத்தின் முன் வழக்கு தொடுத்த அனைத்து அசல் ரிட் மனுதாரர்களின் சார்பாக ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்பதை கருத்தில் கொள்ளாமல் ரிட் மனுவில் உள்ள தரப்பினருக்கு மட்டுமே நிவாரணங்களை வழங்குவது சரிதானா? கொஸ்டின் ஆஃப் லா இரண்டில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட குற்றம் சாட்டப்பட்ட டபிள்யூபி நம்பர் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு தீர்ப்பில் ஒரே வகையான தகுதியுடைய நபர்களை ஒரே வகையான நிவாரணங்களை கோருவதற்காக கேட்கப்படுவதை திசையை மறுக்கிறது. இது இயற்கை நீதியின் கொள்கைகளை மீறும் வகையில் வழிகாட்டுதல்களை அனுப்பியிருக்க வேண்டாமா? கொஸ்டின் ஆஃப் லா மூணு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்துவது சரிதானா என்பது மாண்புமிகு உயர்நீதிமன்றம் இயற்றிய பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட பொது ஆணையை கருத்தில் கொள்ளாமல் இதுபோன்ற நிவாரணங்களை கோரும் புதிய ரிட் மனுவை தாக்கல் செய்வதிலிருந்தே இதுபோன்ற நபர்களை தடை செய்வது சரியா? கொஸ்டின் ஆஃப் லா நாலில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட பொது ஆணையை நடைமுறைப்படுத்துகிறதா என்பது இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன்பு வழக்கு தொடுத்த, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த அதே போன்று நிலையில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் இதுபோன்ற நிவாரணங்களை வழங்கியிருக்க மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட ஆணையை நடைமுறைப்படுத்தியதா?
வேண்டுமா?
தற்போது மனுதாரர்களுக்கு எந்தவித குறைபாடுகளும் அல்லது தாமதமும் இல்லாத நிலையில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்க வேண்டுமா? மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட காமன் ஆர்டரில் பேரா முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஏழு வரை கவனிக்கும்போது, உத்தரப்பிரதேச மாநிலம் and others versus Arvind Kumar Shweta and others வழக்கில் இந்த மாண்புமிகு நீதிமன்றம், அதாவது உச்சநீதிமன்றம் இயற்றிய சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டதா? இந்த வழக்கானது ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறு வரை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் அரசாணை எண் எழுபத்தொன்று வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர்கள் நான்கு நபர்கள் வழக்கு தொடுத்துள்ளனர். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது சுமார் நானூறு நபர்கள் மேல் வழக்கு தொடுத்தனர். தற்போது உள்ள வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்கள் நூற்றி அறுபது பேர் மட்டும் உள்ள நிலையில் மீத உள்ளவர்கள் இந்த நான்கு நபர்களோடு இணைய விரும்பினால் வழக்கின் முழு விவரங்களை தெளிவாக தெரிந்து கொண்டு வழக்கு தொடுத்துள்ள நபர்களையும் வழக்கை வழிநடத்தக்கூடிய நபர்களையும் தொடர்பு கொண்டு விரிவான விளக்கங்களை பெற்று வழக்கினுடைய தன்மை, வழக்கினுடைய நோக்கம் ஆகியவற்றை முழுமையாக தெரிந்து கொண்டு அதில் உங்களுக்கு சம்மதம் சரியென்று ஒரு மனநிலை ஏற்பட்டால் இந்த வழக்கில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.